ஒன்றான மெய்தேவன் என்று சொல்லி அவரை குறித்து சொன்னார் அல்லவா? ஒன்றான மெய்தேவனை குறித்து இந்த புதிய ஏற்பாடு புஸ்தகம் என்ன சாட்சி நமக்கு கொடுக்கிறது என்று சொல்லி பார்க்கலாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிக்கிறோம். அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு, அதாவது இயேசு Christ சொன்னார் அல்லவா, ஒன்றான மெய்தேவன் என்று சொல்லி, அந்த ஒன்றான மெய்தேவனை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அந்த ஒன்றான மெய்தேவனை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால், அந்த ஒன்றான மெய்தேவன் அதரிசனமானவர் நமக்காக தரிசனமாகி ஒரு ரூபத்திலே நின்று கொண்டு அவரை குறித்து சாட்சி கொடுத்தால் தான் நமக்கு தெரியும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு புத்தியை தந்திருக்கிறாராம். அவருடைய குமாரனாகிய இயேசு Christ எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. யார் மெய்யான தேவன் என்று சொன்னால், அங்கிருந்து மனிதனாக வெளிப்பட்டு, அதாவது குமாரனாக வெளிப்பட்டு நமக்காக நின்று கொண்டு நமக்காக தேவனை குறித்து ஒருத்தர் சாட்சி கொடுத்தார் அல்லவா, அவர் வேறு யாரும் அல்ல, அந்த ஒன்றான மெய் தெய்வம் நமக்காக இறங்கி வந்து குமாரனாக வெளிப்பட்டு மாம்சத்திலே நின்று கொண்டு அவரை குறித்து பேசினபடினால் தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவரே மெய்யான தேவன் என்று சொல்லல, இவரே மெய்யான தேவன் என்று சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? இவரே இந்த இயேசு Christ வை மெய்யான தேவன் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று நீ அறிக்கை பண்ணுவாய் என்று சொன்னார். நீ ஒரு சத்தியத்தை அறிந்து கொண்டாய். ஒன்றான மெய் தேவன் உனக்காக இறங்கி வந்திருக்கிறார். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். புரிந்து கொள்ளுங்க. ஏசாயா 43:10-11 வாசித்தோம் அல்லவா? அவருக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, அவனுக்கு பின் இருப்பதும் இல்லை. என் தாசன் எனக்கு சாட்சியாய் இருப்பார், நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து அறிந்து விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதல்லவா? அப்படி தாசனாக வெளிப்பட்டு ஆண்டவராகிய இயேசு Christ யோவான் 8:24 பேசின வார்த்தையை நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி அவர் எச்சரிப்பை அந்த நாள் ஜனங்களுக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த நாள் மட்டுமாக அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாய் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஏனெனில் அவர்கள் தாமே எங்களை குறித்து உங்களிடத்தில் நாங்கள் அடைந்த பிரவேசம் இன்னதென்பதையும் ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதையும் என்று சொல்லி பேசுகிறார். மெய்யான ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு திரும்பணுமா? வசனம் சொல்லுகிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு Christ வை பார்த்து இவர் மெய்யான தேவன் என்று சொல்லி சாட்சி சொல்லுகிறது. ஏன்? அவரை வெறும் சாதாரண மனுஷன் என்று சொல்லிவிட்டு போயிடலாம், அவர் வெறும் போதகர் என்று சொல்லிவிட்டு போயிடலாம், அவர் குமாரன் என்று சொல்லிவிட்டு போயிடலாம், மாம்சத்திலே காணப்பட்ட சாதாரண மனுஷன் என்று சொல்லிவிட்டு போயிடலாம், அவர் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லிவிட்டு போயிடலாம்.
இதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் தீர்க்கதரிசியாய் வெளிப்பட்டவர், குமாரனாய் வெளிப்பட்டவர், சகோதரனாய் காணப்பட்டவர், நமக்கு சிநேகிதனாய் காணப்பட்டவர், பிரதான ஆசாரியனாய் காணப்பட்டவர், நமக்காய் பரிந்து பேசுகிறவராய் வெளிப்பட்டவர். ஆனாலும் கூட அவர் வேறு யாரும் அல்ல, தேவன் ஒரு ரூபத்திலே மனிதனாக மாம்சத்திலே வெளிப்பட்டதே தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஆனபடியினால் தான் இயேசு Christ வை மட்டும் பார்த்து வேதம் சொல்லுகிறது மெய் தேவன் என்று சொல்லி அவரை சொல்லுகிறது.